ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம ஜனவரி 25ஆம் தேதி வரப்போகிற தைப்பூசத்தை பற்றி தாங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் அழுத்துனீங்கன்னா என்னோடய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குங்க. முருகப்பெருமானுக்கே உரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசமும் தாங்க. தைப்பூசம் விழா வந்து பழனியில் வந்து ரொம்பவே பெரிய விழாவாக கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலையுமே உள்ள எல்லா முருகன் கோயிலுமே தைப்பூச விழா வந்து மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அந்த நாள் அன்றைக்கி பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க, இப்படி எல்லாமே தன்னுடைய வேண்டுதலை முருகனுக்கு செலுத்துவாங்கங்க. தை மாதத்தில் வர பௌர்ணமியோட பூசம் நட்சத்திரம் இணையும் நாளை தாங்க நம்ம தைப்பூச நாளாகவே கொண்டாடப்படுறோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாள் வந்து 2024ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி வருகிறதுங்க. அதுவும் என்னைக்கு வருது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கே உரித்தான வியாழக்கிழமையில வருவதனால் இந்த ஆண்டு தைப்பூசமே ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஜனவரி 24ஆம் தேதி இரவு 10:44 மணிக்கு துவங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 11:56 வரையும் பௌர்ணமி திதி உள்ளதுங்க. அதே சமயம் ஜனவரி 25ஆம் தேதி காலையில் 9:15 மணிக்கு 9:14 மணிக்கு பிறகே பூசம் நட்சத்திரம் துவங்குகிறதுங்க. ஜனவரி 26ஆம் தேதி காலையில் 11:07 வரைக்கும் பூசம் நட்சத்திரம் உள்ளதுங்க.
இதனால் நம்ம ஜனவரி 25ஆம் தேதியை தைப்பூசமாக கொண்டாடுறோங்க இந்த வருஷம்.
இந்த நாளில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை மட்டும் வழிபடுவதும் இல்லாமல் பார்வதி தேவியும் சிவபெருமானையும் குரு பகவானையும் வழிபடுவது மிகவுமே சிறப்பு வாய்ந்ததுங்க. தைப்பூசம் அன்னைக்கு நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் எல்லா காரியங்களும் வெற்றி அடையுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை வர வேண்டி தன்னோட வேண்டுதலை வைக்கலாம். தைப்பூசத்தன்று வீட்டில் சாமி கும்பிட முடியலை, வேலைக்கு போகிறவங்களா இருக்கும் பொழுது காலையிலையோ சாயங்காலமோ வந்துட்டு முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனோட அபிஷேகத்தை நம்ம பார்க்கறதுனால நம்ம பாவ புண்ணியங்கள் அனைத்துமே நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நினைத்த காரியங்களும் கைகூடுங்க. தைப்பூசம் விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் வந்துட்டு மார்கழி மாதத்திலேயே தொடங்கிடுவாங்க. 48 நாள் விரதம் இருக்க தொடங்கிடுவாங்கங்க. நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா விரதம் இருந்து பழனிக்கு காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வந்து நேர்த்தி கடனும் செலுத்துவேன் அப்படின்றது வேண்டிக்கிற பழக்கமும் உண்டுங்க. இந்த தைப்பூச விரத முறை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் உள்ள முருகப்பெருமானை வந்துட்டு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றி வழிபடலாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா 3 வேளையுமே பால் பழம் மட்டும் தான் சாப்பிட்லாம். சாப்பாடு எடுத்துக்காமல் இருந்து நம்ம விரதம் இருக்கலாங்க. தைப்பூசம் அன்னைக்கு பூஜை பண்ணும்பொழுது கந்த சஷ்டி கவசம் பாடலாங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் என்ற பாடல்கள்லாம் நம்ம பாடுறதன் மூலமாக நம்ம வேண்டுதல் நிறைவேறுங்க.
இது எதுவுமே தெரியல அப்படின்னா கூட கண்ணை மூடி ஓம் சரவணபவ என்ற 6 எழுத்து மந்திரத்தை மட்டும் நம்ம 108 தடவை கூட நீங்கள் சொல்லலாம். அது எப்படி எண்ணிக்கை வச்சுக்கிறது அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு முன்னாடியே பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு மூக்கடலையோ ஒரு பட்டாணியோ 108 எண்ணி வச்சுட்டு கூட அதை ஒரு கணக்கிட்டு கூட 108 முறையாக நீங்கள் சொல்லலாங்க. எப்போ அந்த விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நம்ம கோயிலுக்கு போகிறதாலும் போயிட்டு வந்துட்டு நைட் வந்து சந்திரனை பார்த்த பிறகே நம்ம விரதத்தை முடிக்கணுங்க. 48 நாள் விரதம் இருக்க முடியலை அப்படின்றவங்க 11 நாள் கூட விரதம் இருக்கலாங்க. அந்த 11 நாள் எப்படி விரதம் இருக்கணும்னா, மத்தியானம் ஒரு பொழுதோ இல்லை காலையில் ஒரு பொழுதோ சாதத்தை தவிர்த்து டிஃபன் எடுத்துக்கலாம். ஒரு வேளை பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட இஷ்டம் தாங்க இது கூட. கடவுள் நம்மளை வற்புறுத்துறது கிடையாது, நம்மளோட இஷ்டம் தான் இந்த விரத முறைகள். நமக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம விரதத்தை எடுத்துக்கலாங்க. ஆனால் அந்த விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா விரதம் இருந்து மாலை அணிபவர்களோ இல்லை மாலை அணியாமல் கூட விரதம் மட்டும் இருந்து வேண்டிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஒரு குடும்ப தம்பதிகளாக இருக்கும் பொழுது சுத்தபத்தமாக இருக்கணுங்க. அந்த விரதம் அப்போ வந்து முருகனுக்கு காலையிலையும் சாயங்காலமும் வந்துட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றலாங்க. இல்லைன்னா நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாங்க. அதே மாதிரி அந்த விரதத்தை கடைப்பிடிக்கும் பொழுது ஏதாவது கெட்ட விஷயங்கள் யாராவது ஒருத்தருங்க தெரிஞ்சவங்க மரணம் அடைந்துட்டாலோ ஸோ அந்த ஒரு கெட்ட விஷயங்கள் கூட நம்ம போகக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க.
இந்த தைப்பூச நல்ல நாளில் வந்து நம்ம சில பொருட்களை முருகன் கோவில்களுக்கு நம்ம தானமாக கொடுக்கறதன் மூலமாக நம்ம கஷ்டங்கள் தீருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கலர் வஸ்திரங்கள், அதாவது பச்சை கலர் டவல், வேஷ்டி அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முருகன் கோவிலுக்கு நல்லெண்ணெயும் நெய்யையும் கூட நம்ம வாங்கி கொடுக்கறது மூலமாக நம்ம கஷ்டங்கள் தீருங்க.
இந்தளவு விரதம் இருந்து தைப்பூசம் அன்னைக்கு உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாங்க. என்னென்ன சாமிக்கு படைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பால், பழம், சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி எல்லாம் படைக்கலாங்க. திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா மாங்கல்யத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க வந்து வளையலை வச்சு பூஜை பண்ணலாங்க. நம்மளோட கஷ்டங்கள் தீரணும், உங்களோட கடன்கள் தீரணும் அப்படின்ற பொழுது நீங்கள் சாமி கும்பிடும்பொழுது ஒரு வெள்ளை கலர் கவரில் வந்துட்டு ஒரு ரூபா நாணயத்தையோ இல்லை ஒரு 11 ரூபாவோ போட்டு உங்கள் கடன் தீரணும் அப்படின்னு மட்டும் எழுதுறாதீங்க. ஏன்னா கடன்ற வார்த்தையை நம்ம எந்த இடத்துலையுமே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் யாருக்காவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கவர் மேலே நான் இவங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. நீங்கள் கடன்ற வார்த்தையை மட்டும் என்றைக்குமே யூஸ் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூசத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். வேல் பூஜை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த வேல் பூஜையை பற்றி நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கோங்க. Thank you friends, thank you so much.